அவர் என்னதான் சொன்னாலும் இப்போதைக்கு அவர் சொன்னார் கேட்டால் கட்சியோட கருத்து கிடையாது. இப்போ அவர் கட்சியிலிருந்து நீக்க நல்லா புரிஞ்சுங்க. இன்னொரு ஆறு மாதம் எக்ஸ்டெண்ட் ஆகும்.
எலெக்ஷன் வந்துருமே சார். அப்புறம்
அது எலெக்ஷன் வரும்போது பார்த்தீங்கன்னா அண்ணன் வந்து தம்பி நீ சொல்கிறது தான் கரெக்டுன்னு சொல்லிட்டு வந்துடுவார். இப்போ ஒரு இடையில வந்தாருன்னா எவ்வளோ எவ்வளோ பிஸ்னஸ் பாதிக்கும் உங்களுக்கு புரிய மாட்டேங்குது. உங்களுக்கு பார்ட்னர்ஷிப் எப்போ முடிக்கணும்னா அக்ரிமெண்ட் எப்போ முடிக்கணும். நீங்கள் ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்தில் பங்குனா எப்போன்னு கேட்டால் டுவெண்ட்டி ஒனில் நீங்கள் அக்ரிமெண்ட் போடுறீங்கல்ல, கூட்டணிக்கு அக்ரிமெண்ட் போடுறீங்கல்ல, அப்போ சொல்லிடணும். நீங்கள் இருபத்தி ஒன்றில் கேட்டுருணும். இப்போ இருபத்தி ஒன்றில் கேட்கல, இருபத்தி ஆறில் கேளுங்க. அதே dmk ல கேளுங்க, இருபத்தி ஆறில் கேளுங்க, அது கரெக்ட். இப்போ இடையில கேட்டிங்கன்னா அவன் சொந்த காசில் பண்ணால் தான் சார் தெரிய போகுது. ஊர் தாலி அறுத்து தானே பண்ணுறானுங்க எல்லா கட்சியும். கொடி எப்படி வைக்கிறானுங்க, கட்சிக்கு வசூல் எப்படி, எல்லாம் ஊர் தாலி அறுக்கிறானுங்க. seeman ஐ வந்து கட்சியாகவே நான் மதிக்கிறதில்ல சார். seeman ஐ நான் மனுஷனாகவே மதிக்கல. எப்போ பார்த்தாலும் இதே கதையை சொல்லுங்க. ஐம்பது பேர் சோறு போட்டார், நிலம் கொடுத்துக்கு சோறு போட்டார். இது ரொம்ப சீப்பு. இதை விட அவங்க சொந்த காசை பண்ண மாட்டான்னு வச்சுங்களேன். எவனா தாலியாக இருப்பானுங்க, இது கூட இருக்கானுங்கல்ல, புஷியானதே இருக்கணும், அரைச்சி கொண்டு வாங்குறான்னா கொண்டு வருவானுங்க. அடுத்தது வழக்கம் போல் mkstalin, Udhayanidhi, இன்பநிதி, அப்புறம் வேறு ஏதாவது ஒரு நிதி வரும், அப்படியே ஓட்டு இப்படியே போடுங்க. இங்கே வலிமையான திமுக எதிர்ப்பான அரசியல் யாருமே காட்டவே இல்லை. ஆரம்பிக்கிற முதல் மாநாட்டிலேயே நீ வந்து உன் கூட கூட்டணி வந்து உன்னை முதல் எப்படி எடப்பாடியும் வந்து mkstalin ரெண்டு பக்கம் வந்து சார் வாங்க சார் அப்படின்னு சொல்லி கூட்டின்னு போயிட்டு சீட்டில் உட்காருப்பேன். ஆடா டேய்
Ilaya Bharatham நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம நேரில் நம்ம சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகரான சேகுவரா ஜெய்சங்கர் அவர்கள் தான். சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார், நலமா இருக்கேன் சார்.
சார் எப்படி சார் இருக்கீங்க? ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு, இந்த வாய்ஸ் ஆஃப் காமனை வச்சு நான் நிச்சயமாக அரசியல் பண்ணுவேன்னு மறுபடியும் ஆதவர்ஜுனா இறங்கியிருக்கிறார் சார். அது
அது பண்ணுறாரு சார். இப்போ காலப்போக்குன்னு ஒன்று இருக்குல்ல சார். அவர் என்னதான் சொன்னாலும் இப்போதைக்கு அவர் சொன்னார் கேட்டால் கட்சியோட கருத்து கிடையாது. இப்போ அவர் கட்சியிலிருந்து நீக்க நல்லா புரிஞ்சுங்க. ஆறு மாதத்துக்கு
அதான் சார், கட்சியை விட்டு நீக்கின அதுக்கப்புறமேட்டி திமுகவுக்கு எதிரான நிலைப்பாடு அதிகமாக போயிட்டு இருக்கு சார்.
வைக்கிற அப்படி கேட்டினா இன்னொரு ஆறு மாதம் எக்ஸ்டெண்ட் ஆகும், இன்னொரு ஆறு மாதம் எக்ஸ்டெண்ட் ஆகும்.
எலெக்ஷன் வந்துருமே சார். அப்புறம்
அது எலெக்ஷன் வரும்போது பார்த்தீங்கன்னா அண்ணன் வந்து தம்பி நீ சொல்கிறது தான் கரெக்டுன்னு சொல்லிட்டு வந்துடுவார். இப்போ ஒரு இடையில வந்தாருன்னா எவ்வளோ எவ்வளோ பிஸ்னஸ் பாதிக்கும் உங்களுக்கு புரிய மாட்டேங்குது. உங்களுக்கு பார்ட்னர்ஷிப் எப்போ முடிக்கணும்னா அக்ரிமெண்ட் எப்போ முடிக்கணும். அக்ரிமெண்ட் என்ன உங்களுக்கு ஒரு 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 யதார்த்த நிலை பேசுங்க. நீங்கள் ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்தில் பங்குனா எப்போன்னு கேட்டால் டுவெண்ட்டி ஒனில் நீங்கள் அக்ரிமெண்ட் போடுறீங்கல்ல, கூட்டணிக்கு அக்ரிமெண்ட் போடுறீங்கல்ல, அப்போ சொல்லிடணும். இதுதான் நியாய அரசியல். நான் திமுக சப்போர்ட் பண்ணல. ஒரு இருபத்தி ஒன்றில் கூட்டணிக்கு அக்ரிமெண்ட் போட்டு ஆறு சீட்டு வாங்கின்னு இப்படி நிற்கிறீங்கல்ல, அப்போவே நீங்கள் என்ன சொல்லணும்னு கேட்டால் ரெண்டு லைன் எழுதிருக்கணும்னு கேட்டால் இருபத்தி ஒன்றில் ஆட்சியில் வந்து அமரும் போது எங்களுக்கு வந்து அதிகாரத்தில் அமைச்சரவையில் எங்களுக்கு இடம் வேணும்னு சொல்லிட்டு ஆறு பேர் கொடுத்துருங்கன்னா ஆறு பேரில் ரெண்டு பேருக்கு நீங்கள் அமைச்சர் பதவி கொடுக்கணும்னு சொல்லிட்டு அப்போயே போட்டு கையெழுத்து வாங்கணும். அதுதான் ஒப்பந்தம். ஒப்பந்தம் என்ன?
கூட்டணியில் நீங்கள் வந்து அங்கே வைக்கிறீங்க, அவ்வளோதான். சட்டமன்ற தேர்தலில் வந்து ஒரு ஆறு சீட்டு உங்களுக்கு கொடுக்கணும், அவ்வளோதானே தவிர அப்போ ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டிருந்தோன்னா நீங்கள் சொல்லலாம், ஆட்சிக்கு வந்த பிறகு எங்களுக்கு வந்து அதிகாரத்தில் பங்கு தரேன்னு சொன்னீங்க, அமைச்சரோட பங்கு தரேன்னு நீங்கள் தரல அப்படின்னு சொல்லலாம். இப்போ இடையில திடீர்னு ஒருத்தர் கட்சிக்குள்ளே சேர்த்து ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி கட்சியில் சேர்த்து அவர் வந்து சொன்னார்னு சொன்னோன்னா அதை வந்து எதிரொலிக்கிறது எப்படி நியாயமாக இருக்கும்? அதை முன்மொழி நியாயமாக, வழிமொழி நியாயமாக இருக்கும்? அவருடைய இன்னும் கூட நாலு பேர் கட்சியில் சேர்ப்பீங்க சார். அவர் கூட சொல்லுவார், என்ன சொல்றேன்னா முதலமைச்சரே வந்து உங்களை தான் டிக்ளேர் பண்ணணும்னு சொல்லி கூட கேட்பார். சொல்ல முடியுமா? நாளைக்கு போயிட்டு இருக்கேன் சார், நாங்கள் ஆறு சீட்டு வந்து கொடுத்தீங்க, நாலு வின் பண்ணிட்டோம், கொஞ்ச நாளைக்கு எங்களுக்கு முதலமைச்சர் பதவி கொடுங்கன்னு கேட்பீங்களா? கேட்டால் எவ்வளோ அபத்தமாக இருக்கும். நீங்கள் இருபத்தி ஒன்றில் கேட்டுருணும். இப்போ இருபத்தி ஒன்றில் கேட்கல, இருபத்தி ஆறில் கேளுங்க, அதே dmk ல கேளுங்க, இருபத்தி ஆறில் கேளுங்க, அது கரெக்ட். இப்போ இடையில கேட்டிங்கன்னா எவனோ ஒருத்தன் வந்துட்டான், வந்து முதல் போட்டான், ஒரு நூறு கோடி கொடுத்துட்டான் அப்படின்னு சொன்னால் அதெல்லாம் நீங்கள் கேட்க முடியுமா? நியாயம் கிடையாது. இப்போது நீங்கள் இப்போ கேட்க இப்போ நீங்கள் உறுதியாக நில்லுங்க, ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு. இப்போ கூட சொல்லுங்க, இப்போ அண்ணனை சொல்லட்டுமே, இதில் கேட்க வேண்டாம். இருபத்தி ஆறில் நாங்கள் திமுகவோட கூட்டணியில் வச்சா எங்களுக்கு வந்து சீட்டோட சேர்த்து ஆட்சி அதிகாரத்திலும் பங்கு வேணும் கேட்க சொல்லுங்க பார்க்கலாம். இருபத்தி ஆறுக்கு தேவையானது இப்போ கேட்க சொல்லுங்க பார்க்கலாம். கேட்க மாட்டார். ஏன்? இப்போ ஸ்மூத்தாக போயின்னு இருக்குது. ஒரு நாலு எம்எல்ஏ இருக்கிறாங்க, வேலைகள்லாம் நடந்துட்டு இருக்குது. வேலைகளோடு சேர்ந்து இப்போது அந்த ஆளூர் ஷானவாசு ஏன் இவ்வளோ கூவுறான்? ஏன் இப்போ vijay வந்து கூத்தாடின்ற அளவுக்கு ஒரு மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் கூவுறான்? ஏன் கூவுறான் சொல்லுங்கள்? ஏன்னா நாலு எம்எல்ஏ கொடுத்துருக்காங்க, இப்போ தான் ஸ்மூத்தாக போயின்னு இருக்குது. அங்கங்கே கான்ட்ராக்ட் வேலை நடந்துட்டு இருக்குது, அது அது வந்துட்டு இருக்குது. இவன் வேறு இந்த நேரத்தில் உள்ளே வந்து குழ கலகத்தை ஏற்படுத்துகிறான். யார்? ஆதவ் அர்ஜுனா. யாரை மையப்படுத்தி கலகத்தை ஏற்படுத்துறான்? vijay மையப்படுத்தி. vijay வந்து விமர்சிக்கிறான் அந்த ஆதவ் அர்ஜுனா, அந்த ஆளூர் ஷானவாஸ். ஆதவ் அர்ஜுனா எதுவும் சொல்ல மாட்டேன்றான். ஏன் சொன்னால் அவன் ஒரு பக்கம் கட்சி கொடுத்துட்டுருக்கிறான், இவனை ஏதாவது வாங்கியிருப்பான், எம்எல்ஏ எலெக்ஷன் நிற்கும் ஏதாவது வாங்கியிருக்கலாம், சொல்ல முடியாதுல்ல. நான் ஆதவ் அர்ஜுனாவை எதுவும் கிரிட்டிசைஸ் பண்ணல. அதே கருத்தை vijay சொல்லும்போது vijay கூத்தாடின்றான். நியாயம் நீங்கள் சொல்லுங்கள். ஆளூர் ஷானவாஸ் வந்து vijay வந்து நடிகன் சார், கூத்தாடின்னு சொல்கிறார். நம்ம vijayக்கு சப்போர்ட் பேசல, பொதுவாக நடிகர்களை கூத்தாடின்னு சொல்கிறீங்கள. அப்போது ஸ்டாலின் கூட படத்தை நடிச்சிருக்காருல்ல சார், நடிச்சிருக்காரா இல்லையா?
ஒரே ரத்தம்.
டிவி சீரியல்லாம் நடிச்சிருக்காரு.
ஆமாம்,
உதயநிதி நடிச்சிருக்காருல்ல, மாமன்னன் படம் ஹிட் படம் கூட கொடுத்தாரு லேட்டஸ்ட்டாக. இப்போ அவங்கெல்லாம் கூத்தாடி இல்லையா? சொல்லு, நடிகர்னா கூத்தாடி சொல்றீங்களா? இப்போ நீ ஆதவ் அர்ஜுனா நீ விமர்சனம் பண்ணும், vijay நீ விமர்சனம் பண்ணு, விமர்சனம் பண்ணலாம். கூத்தாடினா கூத்தாடினா என்ன? நடிகனே சொல்லிட்டு போ. அப்போ நம்ம சொல்லலாமா, நீங்கள் மட்டும் வந்து அண்ணன் thirumavalavan ஒரு சீட்டு உனக்கு கொடுத்து நாகப்பட்டினத்தில் உன்னை நிற்க வைக்கலன்னா நீ வந்து ட்ரிப்ளிகேன் பைக்ராஃப்ட் ரோட்டில் ஒரு பிரியாணி கடையில் தயிர் பச்சடிக்கு வெங்காயம் வெட்டி நிற்ப சொல்ல முடியுமா சார்? சொன்னால் எவ்வளோ கோவம் வரும்.
சொன்ன கோவம் வரும்ல, அவன் கோவம் வந்தால் பரவாயில்ல, கோவம் வரணும் தான் நம்ம சொல்கிறோம். நீங்கள் கூத்தாடினா சொல்லக்கூடாது, தப்பு. நியாயமாக பேசுங்க. Vijay பேசுறது தவறுங்க, எங்கள் தலைவரை டிஸ்டர்ப் பண்ணுறாருங்க தேவையில்லாமல், ஆதவ அர்ஜுனா பேசுறது தப்புங்கன்னு சொல்லு. அதை நீ சொல்ல முடியாது. சொன்னால் அவங்ககிட்ட இருந்து வர்றது நின்றோம். அவன் இப்போ கிட்டத்தட்ட பண்ணையார் மாதிரி இருக்கிறான் அந்த கட்சியில். இவங்கெல்லாம் பண்ணையார் எதிர்த்தவங்க, எது ஒடுக்கப்பட்ட மக்கள் கட்சி தொடங்கி பண்ணையார் எதிர்த்தவங்க. அவன் ஒரு பண்ணையார் மாதிரி இருக்கான். யார்? ஆதவ அர்ஜுனா. அந்த கட்சியில் ஒரு பண்ணையார், ஒரு முதலாளி. அவரே ஒத்துக்கிறார்ல, அண்ணனே ஒத்துக்கிறாரா இல்லையா? எங்கே ஒத்துக்கிறார் சொல்லுங்க பார்க்கலாம். சொல்லுங்கள், எங்கே எங்கே ஒத்துக்கிறார்? அண்ணன் ஒத்துக்கிறார் பார்த்தீங்களா? அவர் ஒரு பண்ணையார், முதலாளின்ற ஒத்துக்கிறார். எப்படி சொல்லுங்கள்? Annamalai விமர்சனம் பண்ணுறாரு. கட்சி யார் கையில் இருக்குது? ஆதவ அர்ஜுனா கையில் இருக்குதா, thirumavalavan கையில் இருக்குதான்னு இருக்கிறாரு. அதுக்கு இவர் கவுண்டர் என்ன கொடுக்குறாருன்னு கேட்டிங்கன்னா, எது பாஜக வந்து modi கிட்ட இருக்குதா, பாஜக modi, அது கவுண்டர் கொடுக்குறாரு thirumavalavan.
பாஜக அதானி கையில் இருக்குதா?
ஆதவ அர்ஜுனா என்னன்றது அவரே சொல்றாரு. பாஜக modi கையில் இருக்குதா, அதானி கையில் இருக்குதான்னு சொல்லுங்கன்றார். அதானியோட யாரை ஒப்பிடுறாரு? யாரை ஒப்பிடுறாரு? அதானி ஒரு தொழிலதிபர். யாரை ஒப்பிடுறாரு? ஆதவ அர்ஜுனா ஒப்பிடுறாரு. அவரே டிக்ளேர் பண்றாருல. ஏதாவது நம்ம சொல்றோமா? நீங்க யாரை சொல்லணும்? வேற ஏதாவது உதாரணம் சொல்லலாம். பாஜகவுக்கு வந்து யார் கையில் இருக்குது? modi கையில் இருக்குதா, அமித்ஷா கையில் இருக்குதா, அல்லது modi கையில் இருக்குதா, அல்லது வேற கட்சியில் இருக்கிற ஒரு நிர்வாகி, அடுத்த கட்ட நிர்வாகி bjp யாராக இருப்பாங்களா இல்லையா தேசிய அளவில், அவங்ககிட்ட இருக்குதான்னு கேட்டால் அது கரெக்டு. ஏன்னா ஒரு கட்சியோட துணை பொதுச்செயலாளர் ஆதவ அர்ஜுனா. அப்போது கட்சியோட பொதுச்செயலாளர் கையில் இருக்குதா, துணை பொதுச்செயலாளர் கையில் இருக்குதான்னு கேட்கறது யார்? Annamalai கேட்குறாரு. அதுக்கு இவர் என்ன பதில் சொல்றாருன்னு கேட்டிங்கன்னா, பாஜக modi கையில் இருக்குதா?
அதானி கையில் இருக்குதா?
அண்ணன் எவ்வளோ குழப்பத்தில் இருக்காரு பார்த்தீங்களா? ஆதவ அர்ஜுனாவுக்கும் அதானிக்குமே அதானிக்குமே வித்தியாசம் தெரியாம குழப்பத்தில் இருக்கிறாரு thirumavalavan. தெரியுதா?
ஆமாம் சார்.
தெரியுதுங்களா? இவ்வளோதான் சார், ஒரு கிளாரிட்டி இல்லாமல் இருக்கிறாங்க. அப்போது கிட்டத்தட்ட திமுக வந்து கூட்டணியிலிருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இறுதி நாட்களில் விலகி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. யார்? அண்ணன் திருமா. ஏன்னா அங்கே அந்த மாதிரி நடந்துகிட்டு இருக்கு. நேற்று கூட எனக்கு தெரியும், எனக்கு கொடி பிரச்சனையில் ரெண்டு அதிகாரிகள் கூட தெரியும் இல்லையா, இந்த கொடியேற்றுறத வந்து பார்த்தீங்கன்னா. அதனால் வந்துருக்குன்னா அது என்ன கேட்டால் இந்த கொடிகளே வேணான்னு நினைக்கிறேன். ஆன்லைனில் வந்துட்டோம் சார். இப்போ நம்ம செல்ஃபோனில் எல்லாம் இருக்குது. எதுக்கு இன்னும் இந்த பழமையிலே இருக்கிறானுங்கன்னு எனக்கு ஒன்றும் புரியவில்லை. நான் நான் ஏதோ திமுகவோ விசிகாவோ bjp சொல்ல, பொதுவாகவே சொல்கிறேன், எதுக்குன்னு கேட்குறேன். இந்த டிஎன் சேஷன் ஒருத்தர் இருந்தார், எலெக்ஷன் கமிஷனர். அவர் என்ன பண்ணார் தெரியுங்களா? அவர் என்ன பண்ணார், அவர் மீண்டும் வந்து உயிர் தெழுந்து வந்தால் நல்லாயிருக்கும் எனக்கு. அவர் என்ன பண்ணாருன்னா, அவர் எலெக்ஷன் கமிஷனுக்கு எவ்வளோ பவர் இருக்குன்னு காமிச்சார். எலெக்ஷன் டேட் அப்போ என்ன செஞ்சார், எங்கெல்லாம் பூத்துக்கு பக்கத்தில் பூத்து, அதாவது அந்த இந்த மீட்டர் இருக்குல்ல, இத்தனை மீட்டர்னு ஒரு ரூல்ஸ் இருக்குல்ல, அங்கே இருக்கிற கொடியெல்லாம் கட் பண்ணி தூக்கிட்டாங்க. அப்படியே ரொம்ப வச்சு அரைச்சு எல்லா கொடியும் எடுத்துட்டாங்க. அந்த மாதிரி ஒரு இப்போ வரணும். ஏன்னா இருபது அடிக்கு பத்து அடி இருபது அடிக்கு வைக்க போய் இப்போ ஐம்பது அடி நூறு அடி.
அறு
தலைவருக்கு எவ்வளோ வயசுங்க? தலைவருக்கு அறுபது வயசு. அறுபது அறுபது அடியில் வைடா.
அறுபது
விஜய்க்கு எவ்வளோ இருந்தா ஐம்பது அடி இருந்தா என்னன்னு கேட்டால் ஒருத்தர் சொல்கிறான், தலைவர் வயசுக்கு கொடி வச்சோங்க. நம்ம ஏதோ ஒரு டாபிக் வந்து ஏதோ டாபிக் போயிட்டுருக்கல, தலைவர் வயசுக்கு கொடி வச்சுங்க. எவ்வளோ தலைவருண்ணா? தலைவருக்கு ஐம்பது வயசு. டேய் அவன் நூறு வயசு வரைக்கும் இருந்தான்னா அப்போ நூறு அடிக்க வைப்பீங்களா? விழுந்தா என்ன சார் ஆகும்? பல கொடிகள் நான் பார்க்குறேன் சார், அபாயகரமாக இருக்குது. அது நல்லது இல்லை. ஒரு அரசு வந்து ஒரு தீர்க்கமாக ஒரு முடிவு எடுத்து இந்த கொடிகளே இருக்கக்கூடாது. நம்ம எவ்வளோ முன்னேறி வந்துருக்கிறோம் சார். செல்லை தட்டினா கட்சியோட கொள்கைகளுக்கு எல்லாத்தையும் இதிலே பார்த்துடலாம். எதுக்கு அந்த கொடி? ஒரு காலத்தில் தேவைப்பட்டிருக்கலாம். இப்போ தேசிய கொடி வைக்கிறீங்கன்னா அதில் ஒரு நியாயம் இருக்குது. அது கூட எல்லா இடத்துலையும் வைக்கிறோமா? ரோடு ரோடாக ஏற்றுறோமா? கிடையாது. முக்கியமான அரசு அலுவலகங்கள் வைக்கிறோம். அதுலேயே நிறைய நாம்ஸ்லாம் நிறைய இருக்குது. கொடி ஏற்றுறதுக்கும் இறக்கிறதுக்கும் இருக்குது. இந்த முதல்ல கட்சியில் இருக்க கொடி மொத்த பேருமே கொடி யாருமே வைக்கக்கூடாது. ஏன்னா இப்போ நிலமை மோசமாக எனக்கு இருக்க இருக்குன்னு கேட்டால் அந்த அடிகள் ஜாஸ்தி ஆகிடுது. முப்பது அடி, நாற்பது அடி, அறுபது அடி, எழுபது அடி. இவன் வைக்கிற கொடி நிமிர்ந்து கூட பார்க்க முடியல, கழுத்து தான் வலிக்கும். நிஜமா எடுத்துடணுன்ற கொடியே வைக்கக்கூடாது. இதுலன்னா அதில் தேவையெல்லாம் பாருங்கள். ஒரு ஆர்ஐ, ஒரு தாசில்தார், இவங்கெல்லாம் நடவடிக்கை அவங்க மேலே தான். ஒரு ஒரு கிராம சாரி விஏ விஏஓ, ஒரு விஏஓ ஒரு ஆர்ஐ என்ன பண்ண முடியும்? நீங்கள் இவனுக்கு லோக்கலில் இவனுக்கு பண்ணுற அமுகலத்துக்கு அங்கே சமாளிக்கிற அவங்களுக்கு தானே தெரியும். அங்கே வந்து அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா யாரும் அவங்களுடைய கட்சி அவங்க அவங்க அதாவது அவங்க கட்சியில் சார்ந்தவங்களா இருக்க போகிறாங்களா? இல்லை, ஒரு அரசை சார்ந்தவங்களா. ஒரு பக்கம் அரசு சொல்கிறதையும் கேட்கணும், ஒரு பக்கம் அவங்க பண்ணுற லோக்கலில் பண்ணுற அந்த இதையும் பண்ணணும். என்னை கேட்டால் கேட்டால் ஒட்டு மொத்தமாக சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒரே ஒரு ரூல் எடுத்து வந்து, எலெக்ஷன் கமிஷன் ரூல் எடுத்து வந்து கட்சிகளுக்கு வந்து பொது இடத்துல வைக்கக்கூடாது. பல இடங்களில் இடைஞ்சலாக இருக்குது. நம்ம அந்த கொடிகளே சொல்கிறேன், ஏதோ ஒரு அளவு போய் இப்போ அளவு தாண்டிச்சு. யாரெல்லாம் பெருசாக பீடம் கட்டுறான், இப்போலாம் ஆள் உயரத்துக்கு அந்த பீடத்தில் நடந்து வராங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு இடத்துல நான் பார்த்தேன், இந்த சைடில் இந்த சைடு நம்ம இந்த சைடில் நான் செய்யார் சைடு இங்கே போகும்போது நான் பார்த்தேன். இந்த சைடில் பெரிய பீடம் கட்டியிருக்கு, ஜெயலலிதா எம்ஜிஆர் நடந்து வராங்க. இந்த சைடில் ஒரு பீடம் இருக்குன்னு கேட்டால் mkstalin கலைஞர் நடந்து வராங்க. ஒரு ஆள் உயரத்துக்கு இருக்கிறாங்க. அந்த பீடம் வந்து ஒரு ஆள் உயரத்துக்கு ஒரு அஞ்சு அடிக்கு இருக்குது சார். அஞ்சு அடி தான் நம்ம சராசரி ஒரு அஞ்சு அடி ரெண்டு பேரும் நடந்து வர மாதிரி இருக்குது. பீடமே எப்படி இருக்குது? அதுக்கப்புறம் கொடியை பார்த்தோன்னு கேட்டால் அது இருக்குது. ஸோ என்ன கேட்டால் மொத்த மொத்தமாக வந்து இந்தியா முழுவதும் ஒரே சட்டம் வந்து மொத்த கொடியை எடுத்துடணும். நீங்கள் எது வந்தாலும் பிரச்சாரம் நீங்கள் ஆன்லைனில் பாருங்கள் சார். விஜய்லாம் எவ்வளோ ஷார்ப்பாக எப்படி பண்ணுறாரு பாருங்கள். எல்லாமே வீட்டுக்கு வந்துடுங்க, எது அறிக்கையில் பார்த்துங்க, ஆன்லைனில் பாருங்கள், எது வந்தாலும் எப்படி கட்சி நடத்துகிற அந்த மாதிரியாவது நடத்தலாம்ல. வச்சா இப்படி வச்சிருங்க. ஆனால் அந்த கட்சியும் அந்த தாவேக்காவும் பார்த்தீங்கன்னா இப்போ கொடி பிரச்சனை இறங்கிட்டாங்க. எல்லாம் நாற்பது அடி ஐம்பது அடி.
அவன் சொந்த காசில் பண்ணால் தானே சார் தெரிய போகுது. ஊர் தாலி அறுத்து தானே பண்ணுறானுங்க எல்லா கட்சியும். கொடி எப்படி வைக்கிறானுங்க, கட்சிக்கு வசூல் எப்படி, எல்லாம் ஊர் தாலி அறுக்கிறானுங்க. எவன் இந்த எண்ணுயிர் தோழன்னு ஒரு படம் இருக்குது தம்பி, பார்த்துங்க. எண்ணுயிர் தோழன்னு ஒரு படம். அந்த படம்லாம் நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க, நெட்லேயாவது போய் பாருங்கள். பாரதி ராஜா எடுத்தார் அந்த படம். அதில் நடித்த நடிகர் கூட அடிபட்டு கோமாலேருந்து செத்து போயிட்டார். இப்போ நம்ம காந்தராஜ் இருக்கார், டாக்டர் காந்தராஜ் இருக்கார்ல, அவருடைய உறவினர் தான் நடித்தார் தம்பி. அவங்க அக்கா பையனும் அவங்க குடும்பத்தில் இருக்கு. அந்த படத்தில் காட்டுவாங்க, கட்சியோட தொண்டனா அவன் இருப்பான். போஸ்டர் அடிச்சு ஒட்டுறதுக்கு பொண்டாட்டியோட தாலியை வச்சு எடுத்துன்னு வந்து போஸ்டர் அடிச்சு ஒட்டுவான். இன்றைக்கி தொண்டர்கள் வந்து இத்தனை வருஷம் கழிச்சும் தொண்டர்கள் இப்படி தான் இருக்குது. பாரதி ராஜா எடுத்த உருப்படியான படங்களில் பல படங்கள் எடுத்திருக்கிறாரு. ஆனால் பொது சப்ஜெக்ட் இந்த மாதிரியான சமூக சிந்தனையோடு எடுத்தது, காதல் கீதல் நிறைய எடுத்திருக்கிறாரு. இந்த சமூக சிந்தனை எடுத்தது அருமையான படம். அதை காட்டுவான் தலைவர் என்ன பண்ணுறாரு, தலைவர் எப்படி உசுப்பேத்துறாரு, இவன் போய் பொண்டாட்டி தாலியை வச்சு எப்படி போஸ்டர் வச்சு ஒட்டுறான்றதை காட்டுவாங்க. அப்படி தான் இன்றைக்கி இருக்குது. கொடியெல்லாம் தூக்கணும், போஸ்டர் கூட ஒட்டுறதுக்கு அவசியம் இல்லை. எல்லாமே ஆன்லைனில் வந்துடுச்சு, பார்த்துங்க. செலவு மிச்சம் ஆயிடுச்சு, யாருக்கும் எந்த கஷ்டமும் கிடையாது. அப்படியான ஒரு இது வரணுன்றாங்க.
சார் கடைசியாக ஒரே ஒரு கேள்வி சார். நீங்கள் அதாவது seeman அவர்கள் வந்து ஒரு கட்சியாகவே நீங்கள் மதிக்க மாட்டேன்றீங்க, தனி கட்சின்னு மாதிரி சொல்லிட்டீங்க. எட்டு பர்சன்டேஜ் ஓட்டு வாங்கியிருக்காரு சார்.
சார் நீங்கள் என்ன சார் இந்த சீமானோட கோர்த்து விடுறீங்க சார்? கட்சியில் சார் நான் மனுஷனே மதிக்கிறது இல்லை சார். நீங்கள் என்ன சார் எப்படி சொல் எப்படி சொல்கிறீங்க நீங்கள்? seeman கட்சி இல்லை சார், சீமானே நான் மனுஷனே மதிக்கலை சார்.
அவரை நம்பி பல தொண்டர்கள், பல லட்சம் தொண்டர்கள் இருக்காங்க சார்.
பல பாவம் சார், பாவம். பல தொண்டர்கள் இருங்க. அந்த தொண்டர்கள் ரெண்டு கேட்டகரியாக இருக்கலாம். ஒரு ஒரு கேட்டகரி அது கூட போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அவங்கெல்லாம் இருக்கிறது ஒரு பத்து பேர் இருக்கலாம். அதில் ரெண்டு கேட்டகரி, ஒரு கேட்டகரி வந்து பிதாமகன் சேது மாதிரி, கரெக்டுங்களா? பிதாமகன் சேது கிடையாது, பிதாமகன் விக்ரம் மாதிரி, சேது படத்தில் விக்ரம் மாதிரி, சேது படம் பார்த்தீங்கல்ல, அதில் அந்த ரெண்டு கேட்டகரி தான் அங்கே இருக்கிறாங்க. ஒரு பத்து பேர் இருபது பேர். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் வந்துட்டாங்க. டூ பாயிண்ட் ஜீரோ நாம் தமிழர் டூ பாயிண்ட் ஜீரோ இது தவெக இங்கே வந்தாச்சு. அங்கே கூடாரங்காலி. சீமானை வந்து கட்சியாகவே நான் மதிக்கிறதில்ல சார், சீமானை நான் மனுஷனாகவே மதிக்கலன்னு
vijay அவர்களும் அப்படி தான் பண்ணுறாரு போல சார். ஏன்னா seeman அவர்கள் எத்தனை தடவை பேசினாலுமே vijay அவர்கள் எதுக்குமே ரிப்ளை பண்ணவே மாட்டேங்கிறாரு.
கிட்டத்தட்ட அதுதான் நான் சொல்லிட்டேன். அதுதான் டூ பாயிண்ட் ஜீரோ, அதுதான் நான் டூ பாயிண்ட் ஜீரோன்னு சொல்லிட்டேன்ல சார். வித்தியாசம் ஒன்றும் இல்லை, கட்சி ஒன்று தான், இங்கே வந்தாச்சு. ஆனால் ரெண்டுமே வந்து நான் தான் சொல்கிறேன், எதிர்க்கிற நான் ரொம்ப சீரியஸாக சொல்கிறேன். திமுக திராவிட கட்சிகள் முப்பது ஆண்டு காலம் முப்பது ஆண்டு காலம் ஆட்சியில் இருக்கிற கட்சிகள், அறுபது ஆண்டு காலம் இயக்கத்தை நடத்திட்டு இருக்கிற கட்சிகள். இந்த கட்சிகள் ஒரு மாற்று வந்து சரியான மாற்று அப்படின்னு சொல்லிட்டு இது வரைக்கும் வந்தவங்க அத்தனை பேர் ஃபெயிலியர் ஆனாங்க. வரலாறு சொல்லவா? இப்போ நான் கேட்குறேன், இவர் யாரை எதிர்த்து கட்சி நடத்துனாங்க ஆரம்பித்தாங்க? விசிகா ஒடுக்கப்பட்டோம், நசுக்கப்பட்டோம், கதக்கப்பட்டோம், அதை பண்ணோம், இதை பட்டோம்னு சொல்லிட்டு வந்து யாரை எதிர்த்தோம்? யாருடைய ஆட்சியில் ஒடுக்கப்பட்டாங்க? யார் யாருடைய ஆட்சியில் நசுக்கப்பட்டாங்க? திமுக ஆட்சி தானே. இப்போ எங்கே இருக்கிறாங்க?
அதோட கூட்டணியில் இருக்காங்க.
சரி, அப்படியே விட்டு இந்த பக்கம் வாங்க, சரிங்களா? இன்றைக்கி ஒன்றா என்டிஏல இருக்கலாம் பாட்டாளி மக்கள் கட்சி. யாரை எதிர்த்து அரசியல் கட்சி தொடங்கினாங்க?
நீங்களும் சார் இரு பெரும் கட்சிகள் சார். கம்யூனிஸ்டில் விட்டுருங்க, அவங்க கரைஞ்சி காணாமல் போயிட்டாங்க. சரிங்களா? காணாமல் போனவங்களை பற்றி கடைசியாக பேசுவோம். இங்கே சொல்ல கேட்டேன், பாட்டாளி மக்கள் கட்சி யாரை எதிர்த்து அரசியல் கட்சி தொடங்கினாங்க? திமுக மாறி மாறி ஐக்கியமாகி இப்போவும் கூட ஒரு கேள்வி இருந்துக்கிட்டே இருக்குது. என்டிஏல இவங்க இருப்பாங்களா, இருக்கிறாங்க, இருப்பாங்களா அப்படின்னு ஒரு டவுட் இன்னும் இருந்துக்கிட்டே தானே இருக்குது. ஒன்று ரெண்டு கம்யூனிஸ்டுகள் எடுத்துங்க, கம்யூனிஸ்டுகள் தனி அடையாளத்தை தமிழ்நாட்டில் இழந்துட்டாங்க. அது பத்தோட பதினொன்னா கூட இருக்கிறாங்க. வைகோ எடுத்துங்க, எங்கேருந்து கிளம்புனாரு சார்? அந்த புயல் எங்கேருந்து கிளம்புச்சோ அங்கேயே போய் ஐக்கியமாயிடுச்சு, புரட்சி புயல், அவ்வளோதானே. இப்படி எல்லாரும் வந்து எதிர்த்து தோணும். விஜயகாந்தும் கிட்டத்தட்ட வந்து நல்ல மனிதர் தான். ஆனால் ஒரு கட்டத்தில் வந்து அவரும் வந்து திராவிட கட்சிகளில் ஐக்கியமானார். பார்த்தோம் நம்ம. எதுக்கு நான் சொல்றேன்னா, எதிர்த்து அரசியல், இந்த திராவிட கட்சிகளை எதிர்த்து அரசியல் தொடங்க வலிமையாக ஸ்ட்ராங்காக நிற்கலைன்னு சொல்லலாம். நிற்கலை. நீங்கள் எதுவும் சொன்னாலும் bjp bjp யும் கூட்டணி வச்சவங்க தான்.
ஆமாம்.
அதனால் அந்த மக்கள்கிட்ட வந்து ஒரு எதிர்ப்பு அரசியல்னா நியாயமாக நேர்மையாக பண்ணக்கூடிய ஆள் இல்லை. இப்போ நானே சொல்கிறேன், இப்போ இப்படி எடுத்துங்க, vijay வந்து வந்துட்டார் சார், நீங்கள் ஏன் சார் vijay ரைட் vijay விட்டார். ஆனால் அங்கே மேடையில் வந்து யாரை கட்டி பிடிச்சாரு சொல்லுங்கள்? ஆதவர்ஜுனா. யாரை என்ன சொன்னார்? ஊழலை ஒழிச்சிடும் சார். எப்படி ஆதவர்ஜுனா கட்டி பிடிச்சி? ஆதவர்ஜுனா நான் மீண்டும் சொல்கிறேன், ஆதவர்ஜுனா வந்து குடும்ப பின்னணிலாம் பேசுகிறாங்க, வருத்தப்பட்டார். ரெண்டு நாள் முன்னாடி கூட என்னுடைய குடும்ப பேட்டியில் சொல்கிறார், ஒரு பிரபல ஒரு மீடியாவில் சொல்கிறார், என்னுடைய குடும்ப பின்னணியை பற்றி பேசுகிறாங்க. அவர் யாரும் சொல்ல, முதல்ல நான் தான் பேசுகிறேன். மார்ட்டின் ஒரு கொள்ளைக்காரன்றதுல நோ டவுட்டு. நீங்களாம் சின்ன பிள்ளைங்க, உங்களுக்கு தெரியாது. லாட்டரி சீட்டு இருந்த காலத்தில் வளர்ந்தவங்க நாங்கள், எங்களுக்கு தெரியும். எங்கள் குடும்பமே நேரடி. இப்போ அவர் அவ்வளோ கண்ணீர் கதை சொல்கிறார்ல, அவங்க தாயாருடைய கண்ணீர் கதைலாம் சொல்கிறார்ல, நான் சொல்லவா? என் தாயார் கதையை சொல்லவா? எங்கள் அம்மா மாதம் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா வந்து கத்தையாக சம்பளம் கொண்டு வந்து கொடுப்பாரு சொல்லி, கத்தையாக இல்லை சித்தையாக கொடுப்பாருங்க. அந்த பணத்துக்கு பதில் எங்கள் அம்மா லாட்டரி சீட்டு தான் பார்த்தாங்க. சம்பளம் வாங்க முதல் நாளே உழைச்சி வாங்கிட்டு வந்த சம்பளத்தோடு வருவோன்னு கேட்டால் லாட்ரி சீட்டோடு வருவார். நாங்களாம் கொஞ்ச நாள் லாட்ரி சீட்டு தான் நாங்கள் ரூபா நோட்டுனே நினச்சிருந்தோம் நாங்களாம் இப்படி இருக்கும்போது. அப்போ எங்கள் அம்மாவுடைய கண்ணீரை சொல்லட்டுமா? நானே சொல்லுமா? அதெல்லாம் வேறு. நீங்கள் கண்ணீர் கதையெல்லாம் சொன்னீங்க, இன்னொரு பக்கம் இப்படி சொல்லலையே, இன்னொரு பக்கம் சொல்லவே இல்லையே. நீங்கள் சொல்லணும்ல சார். லாட்ரி சீட்டாக பல குடும்பங்கள் அழிஞ்சது, அதில் எங்கள் குடும்பம் ஒன்று. அதை நான் சொல்ல முடியுமா? எங்கள் அம்மா வாழ்ந்து கண்ணீர் விட்டு கதையை சொல்ல முடியுமா? எப்படியெல்லாம் உழைச்சி எங்களை எப்படியெல்லாம் கரை சேர்த்தாங்க. அஞ்சு பேரை உதவாக்கிற புருஷனை வச்சுட்டு, லாட்ரி சீட்டையும் குதிரை பந்தயத்தையும் நம்பி இருக்கிற ஒரு மனுஷனை வச்சுட்டு எங்களை எல்லாம் அஞ்சு மூணு பெண்களையும் ரெண்டு பிள்ளைகளையும் வளர்த்து எப்படி ஆளாக்கணும்? அவ்வளோ கஷ்டம். ஒரு புள்ள பறி கொடுத்தாங்க வறுமையில். சொல்லாமா? உட்காந்து அழுகலாமா? மேடையில் மைக் கொடுத்தா அதெல்லாம். நீங்கள் இன்றைக்கி யார்?
லாட்டரி அதிபர்லாம் சொல்கிறான் பல பேர், அடிக்கணும் அவனுங்களை. லாட்டரி அதிபர் இல்லடா, லாட்டரி கொள்ளைக்காரன். அவனுக்கு நீ வந்து மருமகன். அதை நீ சொன்னியா? எத்தனாயிரம் கோடி நீங்கள் என்ன மன்னாரன் கம்பெனியில் வேலை செஞ்ச? ஆதவர்ஜுனா கேட்குறேன், மன்னாரன் கம்பெனியை வேலை செஞ்ச? தங்கவேலு படத்தை சொல்கிறார், எந்த கம்பெனி? நான் மன்னாரன் கம்பெனியில் வேலை செஞ்சேன். நீங்கள் மன்னாரன் கம்பெனியில் வேலை செஞ்சீங்க, ஆயிரம் கோடி ரோல்ஸ் ராய் காரில் எப்படி ஒரு நாலு காரில் வர முடியுது? ஒரு பெரிய சொத்து படியில் படிக்க நம்ம நம்ம என்ன சார், நம்ம திருமாவளவனா நீங்கள் பெரிய பணக்காரன் இருக்கிறது வாயை புழக்கிறதுக்கு சொல்லுங்கள். இல்லை வந்து விசிகா சார்ந்தவங்களா சொல்லுங்கள். நான் சொல்கிறேன், நீ வந்து ஒரு லாட்டரி கொள்ளைக்காரனுடைய மருமகன், அந்த அடையாளம் தான் உனக்கு இருக்குது. நீ என்ன சோப்பு போட்டாலும் குளிச்சு போ குளித்தாலும் அந்த அடையாளம் மறையாது. அது அவ்வளோதான், அப்படி தான் வரும். அதானே உண்மை சார். நாலுலேருந்து நான் எங்கள் அப்பாவோட இன்ஷியல் போட மாட்டேன்னு சொல்லிட்டா மறைஞ்சிருமா சார்? இது நான் மருள் எடுத்து வைக்கிற விஷயமா? இது மருள் எடுத்துட்டா அவர் வந்து வேறு, மருள் வச்சா வேறு. முடியும். அதுதான் அடையாளம். உன் அடையாளம் அவ்வளோதான், அவ்வளோதான். அது மாற்றலாம் முடியாது. அப்போ நீயே ஒரு ஊழல்வாதி அப்படின்னும் போது உச்சம், ஊழலின் உச்சம் போயிட்டா இன்னும் ஒருத்தன் கட்டி பிடிச்சி சொல்கிறான், நான் ஊழலை ஒழிச்சிருவேன்றான். இது எப்படி இருக்கு? நீங்கள் சொல்லுங்க. உங்ககிட்டே விட்டுறேன், பார்வையாளர் பற்றியே விட்டுறேன். நான் யாருக்கும் சார்பாக பேசவே இல்லை. உன்னை மேடையில் கட்டி பிடிச்சி எப்படா நீ ஊழலை ஒழிப்ப சொல்லுங்க. அவனே இவனே கேட்கணும், எப்படிப்பா என்னை வச்சு கட்டு ரெண்டு பேரும் பார்த்தீங்களா மேடையில்? இவனும் க வந்து என்ன சொல்கிறது, அண்ணாதுரை மாதிரியும் இவனும் எம்ஜிஆர் மாதிரியும் பார்த்தீங்களா இல்லையா? பார்த்தீங்களா இல்லையா சார்? இவனும் மனசில் இவனுக்கு அண்ணாதுரை நினைப்பு, யாருக்கு? ஆதவர்ஜனுக்கு. இவனுக்கு என்னன்னு கேட்டால் எம்ஜிஆர் நினைப்பு. கட்டி பிடிச்சி நான் ஊழலே ஒழிச்சிருன்றான். விளங்குவானுங்களா சார்? இது வேலைக்கே ஆகாது. நாம் இப்படியே வந்து அடுத்தது வழக்கம் போல் mkstalin, உதயநிதி, இன்பநிதி, அப்புறம் வேறு ஏதாவது ஒரு நிதி வரும், அப்படியே ஓடு, இப்படியே போடுங்க. இங்கே வலிமையான திமுக எதிர்ப்பான அரசியல் யாருமே காட்டவே இல்லை, உண்மையாக நடந்துக்கவே இல்லை.
Annamalai முதற்கொண்டு சார்.
மக்களுக்கு என்ன இருக்கும் சார்? மக்களுக்கு என்ன இருக்குது? நீங்கள் சொல்கிறீங்களா உண்மைதான். கூட்டணி இல்லைன்னா கூட்டணி இல்லைன்னா ஒரு கட்சி ஜெயிக்கும். நீங்களும் கூட்டணி தானே போகிறேன்னு நினைக்கிறீங்க. உங்களையும் நீங்கள் மக்களை சந்தித்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து விஜய் விஜயகாந்த் எட்டு பர்சன்ட் பன்னெண்டாக்கி பன்னெண்டு பதினாலு ஆக்கி பதினாறு இருபத்தஞ்சு ஆக்கி வந்துடலாம். ஆனால் வயசு ஒத்துழையாது, முடிஞ்சிச்சு. அதுக்குள்ளே நெருக்கடிகள், வயசு எழுபதாயிடுச்சு. நீ ஐம்பது வயசில் வர நீ ஏன் கூட்டணி தானே எதிர்பார்க்குற? உனக்கு இன்னும் இருபது வருஷம் இருக்குது இல்லையா? உனக்கு என்ன சொன்ன, நான் தனித்து நிற்பேன், தனித்து நிற்பேன், நான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து தனித்து ஆட்சி அமைப்பேன், அதை நீ சொல்லியிருந்தா பரவாயில்ல. நீ வரும்போதே வந்து உன்னை அப்படியே தூக்கின்னு போய் வீட்டிலேருந்து எடுத்துன்னு போய் அப்படியே உட்கார வச்சு, காரில் உட்கார வச்சு, பிஎம்டபிள்யூ உட்கார வச்சு, அப்படியே கொண்டு போய் ரோல்ஸ் ராய் காரில் கொண்டு போயிட்டு நேராக கொண்டு போய் கோட்டையில் உட்கார வைக்கணும். அதுக்கு தான் நீ கூட்டணி எதிர்பார்க்குற. தானே உண்மை. மக்களை சந்தித்து மக்கள்கிட்ட பேசி பிரச்சாரத்தை முன்னெடுத்து கட்சியை வளர்த்து அதுக்கு பிறகு ஆட்சியில் அமரும் போது உனக்கு ஏதாவது கொஞ்சம் டிசப்பாயிண்ட் ஆகுதுன்னு சொன்னால் அப்போ யாராவது ஒருத்தர் சேர்த்துக்கலாம்னு போகிறேன். நீ ஆரம்பிக்கிற முதல் மாநாட்டிலேயே நீ வந்து உன் கூட கூட்டணி வந்து உன்னை முதல் எப்படி எடப்பாடியும் வந்து mkstalin ரெண்டு பக்கம் வந்து சார் வாங்க சார் அப்படின்னு சொல்லி கூட்டின்னு போயிட்டு சீட்டில் உட்காரப்பேன். ஏடா டேய் விடுங்க, வேலைக்காக சார், அது முடிஞ்சிச்சு. அது அவ்வளோதான். அதனால் வந்து தவெக அரசியல் பொறுத்த வரைக்கும் நிற்காது. இதெல்லாம் நீங்கள் இந்த ஒரு அரங்கத்தில் வந்து விக்ரம் ஒரு ஐநூறு பேர் கொண்டு வந்துட்டு கைத்தட்டல் வாங்குறது பெரிய விஷயம் கிடையாது. கைத்தட்டல் வாங்குறது பெரிய விஷயம் கிடையாது சார். மதியானம் நீங்கள் ஒன்றா ஒரு அழைப்புதல் கொடுக்கும்போது நீங்கள் ஒரு அழைப்புதல் கொடுங்க. நான் கேட்டேன், ஒரு விழா நடத்துறீங்கன்னா விழா நிறையுமோ நிறையாதான்னு உங்களுக்கு சந்தேகம் இருந்துன்னு வச்சுங்களேன், அப்போ அந்த அழைப்புதலை கீழே நீங்கள் போடுங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா மதிய உணவுக்கு பிறகு நிகழ்ச்சி தொடரும்னு போடுங்க. அப்போ தெரியும் உங்களுக்கு, மதிய உணவுக்கு பிறகு நிகழ்ச்சி தொடரும்னு போட்டிங்கன்னா அந்த அரங்கம் ஃபுல்லாகிடும். இவங்களும் அப்படி தானே கட்சி நடத்துறாங்க. சோத்தை போட்டால் சோத்தை போட்டோம் தானே சொல்லுகிறாங்க. விஜயகாந்த் சொல்லவே இல்லை சார். வீடு ஃபுல்லாக எம்ஜிஆர் வந்து விஜயகாந்தும் மணக்க மணக்க பிரியாணி போட்டவங்க எல்லாம் போட்டவங்க. இது அவங்க சொல்லவே இல்லை. எப்போ பார்த்தாலும் அந்த புசியாக இருந்து என்ன பண்ணுறாரு ரோல்லாம் கேட்டிங்க. எப்போ பார்த்தாலும் மஞ்சள் பை கையில் வச்சு கட்டை பை வச்சுட்டு அரிசி பருப்பு என்ன இருக்குன்னா ஒரு ஐம்பது ஒரு ஐம்பது பேர் வராங்க சார். அவங்களுக்கு வெஜிடேரியன் அதை கூட சொல்லிட்டான். இது வெஜிடேரியன் சொல்லிட்டான். ஒரு இதில் நிகழ்ச்சியில் அந்த உணவு அளிக்கிறாங்கல்ல, இது வரைக்கும் நான் எங்கேயுமே கேள்விப்படவே இல்லை. இந்த நிலம் கொடுத்தவங்களாம் உணவு கொடுத்தாங்க. என்னன்னு கேட்டினா என்ன சொன்னாங்க, உணவு கொடுக்கும்போது சொல்லிட்டாங்களாம் அந்த கிராம மக்களுக்கு. என்னன்னு கேட்டிங்கன்னா வெஜிடேரியன் சொல்லிட்டாங்களாம். ஏன்னா இவனுங்க பயந்துட்டானுங்க. என்னன்னு கேட்டினா அங்கே போய் போடும்போது ஏதோ பிரியாணி கிரியாணி சொல்லிட்டு கூட்டம் நிறைய வந்து நின்றுச்சுன்னா உழைக்கும் வர்க்கம் சாப்பிட்ற உணவு சார் அது வந்து நின்றுட்டா. உடனே கேட்டால் வெஜிடேரியன் சாப்பாடு சொன்னேன்னா வெஜிடேரியன் சாம்பார் ரசம் இதானே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட்டம் கொஞ்சம். அப்படி தான் இவங்க வந்து இந்த சோத்தை போட்டால் கட்சி நடத்தணும்னு நினைக்கிறானுங்க. சோத்தை போட்டால் சொல்லவே கூடாது சார். நான் சொல்கிறேன் சார், ஒருத்தர் நீங்கள் உணவு கொடுக்குறீங்கன்னு சொன்னால் வெளியவே தெரியக்கூடாது. அந்த உணவு கொடுக்குறது வெளியே தெரியக்கூடாது. சோத்தை போட்டதை நீங்கள் பெருசாக சொன்னீங்க. அது விஜயகாந்த் என்றைக்குமே சொன்னது கிடையாது. ஆனால் வரலாறு சொல்லுது, அவர் வீட்டுக்கு போனால் சாப்பாடு இன்றைக்கும் பார்க்குறோம். அந்த இதை தாண்டி வரும்போது அவங்க தினம் பேப்பரில் விளம்பரமாக கொடுத்துன்னுக்குறாங்க, அதனால சாப்பாடு போடுறோம். மக்களுக்கே தெரியணும். அதுன்னு எப்போ பார்த்தாலும் இதே கதையை சொல்லுங்க. ஐம்பது பேர் சோறு போட்டார், நிலம் கொடுத்துக்கு சோறு போட்டார். இது ரொம்ப சீப்பு. இதை விட அவங்க சொந்த காசை பண்ண மாட்டான்னு வச்சுங்களேன். எவனா தாலியாக இருப்பானுங்க, இது கூட இருக்கானுங்கல்ல, புசியானதே இருக்கிறான், அரிசி கொண்டு வாங்குறான்னா கொண்டு வருவானுங்க. அதுதான் அவர் ரோல் கேட்டிங்கல்ல, அந்த ரோலு தான் பண்ணுகிறான். அவ்வளோதான்.
ஓகே சார், உங்கள் பொன்னான நேரத்தை Ilaya Bharatham நேயர்களுக்கு ஒதுக்குனதுக்கு மிக்க நன்றி சார்.
ரொம்ப நன்றி சார்.